ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
இது பார்த்திங்கன்னா நம்ம பிஎஸ் ஸ்டோர்ஸ்லேருந்து தமிழ் நியூ இயர் சேவிங்ஸ் ஸ்கீமோட நிறைய வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா provision வந்து இன்னும் பார்க்கல, இதுதான் அதுக்கான வீடியோ. ஓகேங்களா? இதோட வந்து தமிழ் நியூ இயர் ஸ்கீம்ஸ் எல்லாமே வந்து முடிய போகுது. இதுதான் லாஸ்ட் வீடியோ, முந்நூறுரூவா provision. சரிங்களா? இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணணுன்னா இந்த வீடியோவை ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் என்னென்ன சொல்கிறோம் அப்படின்றது ஃபுல்லாக வீடியோவில் பார்த்துட்டு நீங்கள் எப்படி ஜாயின் பண்ண முடியும், எப்படி உங்கள் பொருளை வந்து டெலிவரி எடுக்க முடியும் அப்படின்றது தெரியும். ஏன்னா ரிப்பீட்டடாக இந்த கொஷின்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறதுனால அது முதல்ல சொல்லிடலாம். முக்கியமாக வந்து நாங்கள் என்ன எங்கே இருக்கோம், என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றது நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு. ஏன்னா எல்லா வீடியோலையுமே நாங்கள் சொல்லிகிட்டே தான் இருக்கோம், எப்படி நாங்கள் டெலிவரி கொடுப்போம், எப்படி வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணணும், என்ன டீட்டெயிலாம் எப்படி வந்து கலெக்ட் பண்ணுறது எங்ககிட்ட இருந்து எல்லாமே சொல்லியிருக்கோம். ஆனால் வந்து வீடியோஸில் ஃபுல்லாக பார்க்காததுனால ரிப்பீட்டடாக அதே கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதுக்காக நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து அந்த டீட்டெயிலாம் வந்து சொல்லிடுறோம். அதுக்கப்புறமா இப்போ முந்நூறுரூவா ப்ரொவிஷனில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் வருது அப்படின்றத பேக் டு பேக் வந்து பார்த்துட்டே வரலாம் இந்த வீடியோவில்.
இப்போது நம்ம Psstores பார்த்தீங்கன்னா Chennai யிலேருந்து தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ Chennai வந்து பார்த்தீங்கன்னா திருவிக்கா நகர் எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து நீங்கள் Psstores Vetri நகர்னு போட்டு கூகுளில் மேப்பில் வந்து செக் பண்ணிங்கனாலே வந்து எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நம்ம சரௌண்டிங்ஸ் இங்கே எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மூலக்கடை, பெரம்பூர், கொளத்தூர் அதில் நியர்பை இருக்கும். இங்கெல்லாம் பிரான்ச்சஸ் இல்லை, அது வந்து நியர்பை இருக்குது. ஸோ மேஜர் ஏரியாஸ் பார்த்தீங்கன்னா மூலக்கடை, பெரம்பூர், கொளத்தூர். ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா தீபாவளி ஸ்கீம் தான் நம்மளது மேஜராக இருந்தது. ஸோ தீபாவளி ஸ்கீமே பார்த்தீங்கன்னா நம்ம எட்டாவது வருஷம் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த தமிழ் நியூ இயர் ஸ்கீம் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபோர்த் இயர் வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த தமிழ் நியூ இயர் ஸ்கீமில் வந்து பார்த்தீங்கன்னா provision ஸ்கீம் வந்து கிடையாது, வெறும் கேஷ் ஸ்கீமும் கோல்டு ஸ்கீமும் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போ வந்து மக்களோட சப்போர்ட் வந்து நம்மளோட ப்ரொவிஷனுக்கு அதிகமாக இருக்கிறனால தமிழ் நியூ இயருக்குமே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, நாங்கள் எப்படி உங்களை நம்புறது அப்படின்ட்டு கேட்குறீங்க. யாரையும் ஏமாற்றணுன்றது எங்களோட நோக்கமே கிடையாது. ஏன்னா நாங்கள் பொருள் இந்த பொருள் கொடுக்க போகிறோம் அப்படின்றதுனால தான் நம்ம வந்து வீடியோவே போட்டுட்ருக்கோம். பிஸ்னஸை பெருசு பண்ணோன்றதுக்காக தான் வந்து நம்ம வந்து வீடியோஸே வந்து பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை வரணும்னா லாஸ்ட்டு டூ இயர்ஸாகவே வந்து நம்ம வீடியோஸ் போட்டுட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? லாஸ்ட்டு தீபாவளிக்கு என்னென்ன ஸ்கீம் வந்து நம்ம ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம் அப்படின்றதுமே வந்து வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஸோ போய் பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு எங்கள் மேலே நம்பிக்கை இருந்தால் மட்டும் ஸ்கீமில் ஜாயின் பண்ணுங்கள், இல்லைனா எந்த பிரச்சனையுமே இல்லை. ஜஸ்ட் நீங்கள் வீடியோ மட்டும் வாட்ச் பண்ணிங்கன்னா கூட எங்களுக்கு ஓகே தான்.
சரிங்களா? அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டவுட்ஸ் எதனா இருக்குது, இல்லை நீங்கள் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள், கால் பண்ணி கேளுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து டைமிங்குமே வந்து சொல்லியிருந்தோம், நிறைய வீடியோஸ்லையுமே சொல்லியிருக்கோம். ஆனாலும் வந்து டைமிங்ஸ் வந்து மெயின்டைன் பண்ணாமல் நிறைய பேர் வந்து நாங்கள் தூங்குற நேரத்தில் நைட் டைம்ஸில் அந்த மாதிரி தான் கால்ஸ் வந்து அதிகமாக வந்துகிட்ருக்கு. நம்ம வந்து டைமிங் வந்து வச்சுருக்கோம். அந்த டைமிங்குள்ளே கால் பண்ணிங்கன்னு சொன்னால் நம்ம வந்து கண்டிப்பாக எடுப்போம். அப்படி எடுக்க முடியலனா கூட திரும்பி வந்து உங்களுக்கு கால் பண்ணி பேசுவோம். ஏன்னா பைக்கில் டிரைவிங்கில் இருக்கும் போது இல்லை வேற எங்கன்னா மீட்டிங்கில் இருக்கும் போது எங்களால் கால் ஃபோன் கால்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கும். அந்த டைம் வந்து எடுக்கலைன்னா ஒன்ஸ் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா திரும்பி நாங்கள் கால் பண்ணுற வரைக்குமாச்சும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஒன்ஸ் நாங்கள் எடுக்கலைன்னு சொன்ன உடனே ரிப்பீட்டடாக கால்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
கண்டினியூஸாக ஃபோன்
நாங்கள் மீட்டிங்கில் இருக்கும் போதோ இல்லை டிரைவிங்கில் இருக்கும் போதோ ஃபோன் கால்ஸ் வந்து அவாய்ட் தான் பண்ண முடியும். எடுத்து உங்களுக்கு பதில் சொல்ல முடியாது. உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குதா, நான் இல்லைன்னு சொல்லலை. வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணிங்க அப்படின்னு சொன்னாலே வந்து மோஸ்ட்லி டவுட்ஸ் வந்து இருக்காது.
மோஸ்ட்லி டவுட் இருக்காது.
ஏன்னா எல்லா வீடியோலையுமே வந்து எப்படி வந்து ஜாயின் பண்ணணும், எப்படி பேமெண்ட் பண்ணணும், நீங்கள் டெலிவரி வந்து எந்த பார்சல் ஆஃபீஸ்லேருந்து எடுக்கணும் அப்படின்றது எல்லா வீடியோலையுமே வந்து சொல்லி தான் இருக்கும். ஆனாலுமே வந்து நீங்கள் அது ஃபுல்லாக வீடியோ வாட்ச் பண்ணாததுனால உங்களுக்கு தெரிய மாட்டுது. ஃபோன் பண்ணி என்ன கேட்குறீங்கன்னு சொல்லி பார்த்தா அதே டவுட்டு தான் கேட்குறீங்க.
அதே விஷயம்தான்.
அதுக்காக வந்து டைமிங் மட்டும் சொல்லிடுறேன். இந்த இந்த டைமுக்குள்ளே ஃபோன் பண்ணுறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என்ன டைமிங் பார்த்தீங்கன்னா morning ten to eight, night eight வரைக்கும் கால் பண்ணுறீங்கன்னு சொன்னால் கால்ஸ் வந்து எடுத்து உங்களுக்கு என்ன பதில் சொல்லணுமோ அது சொல்கிறதுக்கு தயாராக இருப்போம். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா மண்டே டு சாட்டர்டே இந்த டைமிங்ஸ்குள்ளே பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் சண்டேஸ் வந்து கொஞ்சம் ஹாலிடேஸ் தான். ஏன்னா ஆஃபீஸுக்குமே நம்ம ஆஃபீஸ் வந்து வச்சு ரன் பண்ணிகிட்ருக்கோம். நாங்களும் வந்து சண்டே வந்து என்ஜாய் பண்ணுறதெல்லாம் இருக்கும் இல்லையா? நாங்களும் பிஸ்னஸ் மாடலில் தான் இது வந்து பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நாங்களுமே சண்டேஸ்லாம் வந்து என்ஜாய் பண்ணணும். எனக்கும் வந்து ரெண்டு பசங்க இருக்காங்க, நானும் ஃபேமிலி மேன் தான். நாங்கள் ரெண்டு பேர் இருக்கோம். நாங்களும் இப்போ மே வந்து எல்லாருக்குமே தெரியும் சம்மர் ஹாலிடேஸ், சரிங்களா? நாங்களும் சம்மர் ஹாலிடேஸ்லாம் செலிப்ரேட் பண்ணோம். பிஸ்னஸ் பண்ணுறோன்னா எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்லாம் கிடையாது. நாங்கள் பேசிக்காகவே பார்த்தோன்னா நாங்கள் வந்து ஜாலி டைப்பு தான். நாங்கள் ஜாலியாக பண்ணிட்டு போயிடலாம் பிஸ்னஸ் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து யாரையும் ஏமாற்றிட்டு இது பண்ணணும் அது பண்ணணும் அந்த மாதிரிலாம் எதுவும் ஏற்றிட்டு நாங்கள் நீங்கள் வந்தால் மட்டும் நான் இப்படி இருப்பேன், நீங்கள் வரலன்னா நான் வேறு மாதிரி இருப்பேன் அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்கள் எப்போ வந்து என்னை பார்க்குறீங்கனாலும் நான் ஒரே மாதிரி தான் பேசுவேன். வீடியோவில் என்ன சொல்கிறேனோ நீங்கள் நேரில் வந்தீங்கனாலும் நான் அதே தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரே ஆளுங்களே வந்து வேறு வேறு நம்பர்லேருந்துலாம் ஃபோன் பண்ணி கூட என்கொயரி பண்ணுறீங்க. அது நிறையவே வந்து நான் கெஸ் பண்ணிட்டேன் யார் யாரெல்லாம் அந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஏன்னா நான் உங்கள்கிட்ட தான் இப்படி பேசுகிறேன்னா இல்லை எல்லாருக்கிட்டையுமே அப்படி தான் சொல்கிறேன்னா அப்படின்றது ஒன்று கேட்கறதுக்காக அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் கூட நான் ஃபேஸ் பண்ணிட்டேன். எனக்கு அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. எனக்கு ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணும்போது ஒரு ஒரு இண்டிவிஜுவல் கஸ்டமர் தான், ஓகேங்களா? நான் அதனால் என்ன பண்ணுவேன்னா நான் இவங்களுக்கு என்ன சொல்கிறேனோ அதே தான் அவங்களுக்கும் சொல்ல போகிறேன்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான்.
அதனால் எனக்கு எதுவுமே வந்து ஆக போகிறது கிடையாது, சரிங்களா? அதனால் டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ten to eight Monday to Saturday பண்ணுங்கள். ஹாலிடேஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி சண்டேஸில் வந்து கால் பண்ணாதீங்க. இந்த ஸ்கீமோட லாஸ்ட் டேட்டு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
முப்பது.
அது வரைக்கும் இந்த ஸ்கீம்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ லைவில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா thousand five hundred gold scheme ஒன்று, அதுக்கப்புறமா சிக்ஸ் ஹண்ட்ரட் provision ஸ்கீம் ஒன்று, அது இல்லாமல் இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க த்ரீ ஹண்ட்ரட் provision ஒன்று, ஓகேங்களா? இந்த மூணு ஸ்கீம் தான் இப்போதைக்கு முப்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நீங்கள் ஜாயினே பண்ண முடியும்.
இது ஏன் டைமிங் ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னா, காலையில் அஞ்சு மணிக்கெலாம் ஃபோன் பண்ணுறாங்க, இல்லைன்னா நைட்டு பதினொன்று பதினொன்றரை மணிக்கு கூட வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஸோ எங்களுக்குமே ஃபேமிலிஸ் இருக்குல்ல, ஸோ நாங்களுமே வந்து அதெல்லாமே பார்க்கணும். ஒன்ஸ் வந்து இப்போ ஃபோன் எடுக்கலைன்னா கண்டினியூஸாக ஃபோன் அடிச்சுட்டே இருக்காங்க. ஒரு வாஷ்ரூம் கூட போயிட்டு வர முடியல. ஸோ அந்த டைமில் கத் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு மிஸ்டு கால் ஒரே நம்பர்லேருந்தே கண்டினியூஸாக இருக்குது. அதுக்காக தான் வந்து சொல்கிறோம். நீங்கள் எதுவும் தப்பாலாம் எதுவும் எடுத்துக்காதீங்க. ஓகேங்களா?
அது மட்டும் இல்லாமல் இப்போ அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா டெலிவரி எப்படி நாங்கள் வந்து எடுக்கிறது, நாங்கள் வெளியூரில் இருக்கோம் இல்லை Chennai அவுட்டரில் இருக்கோம் அப்படின்னா முதல்ல வந்து எங்களுக்கு சைடு வந்து மெசேஜ் ஒன்று கொடுங்க. நீங்கள் பேம்ப்ளேட்ஸ் முதல்ல பாருங்கள். ஹாய் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னு சொன்னால் எங்கள் சைட்லேருந்து பேம்ப்ளேட்ஸ் வந்து வரும். இப்போ லைவில் இருக்க ஸ்கீம்ஸ் மட்டும்தான் இப்போ வந்து உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. அந்த பேம்ப்ளேட்ஸ் பாருங்கள், அதில் இருக்கிற கண்டிஷன்ஸு, உங்களுக்கு அந்த பொருளெல்லாம் ஓகேவா, நம்ம ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எல்லாம் கரெக்டாக இருக்கா, எங்கள் மேலே நம்பிக்கை வந்துருச்சா அப்படின்னு எல்லாம் முதல்ல செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பேமெண்ட் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் சேம் அதே நம்பரில் பேமெண்ட்டுன்னு மட்டும் டைப் பண்ணிவிட்டு மெசேஜ் ஒன்று கொடுங்க.
அதோட லிஸ்ட்டு ஃபுல்லாக
அப்படி கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு PhonePe, Paytm, GPay, mobile number வந்து கொடுப்பாங்க. அதோடு சேர்த்து பேங்க் டீட்டெயிலுமே வந்து கொடுப்பாங்க. அந்த அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு நீங்கள் எந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்ட்டு அந்த ஸ்கீமை வந்து டேக் பண்ணி அமுச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா உங்கள் பேர், உங்கள் ஊர், எந்த ஏரியா அப்படின்றத நீங்கள் அமுச்சு விட்டுட்டீங்கன்னு சொன்னால் உங்களை வந்து ஸ்கீமில் வந்து எங்கள் டேட்டாவில் லிஸ்ட்டில் ஏற்றிடுவாங்க. ஏற்றிட்டாங்கன்னா அதுக்கப்புறமா வந்து நீங்கள் டெலிவரிக்கு வந்து மெயினாக பார்க்கணும். ஏன்னு சொல்கிறேன்னா டெலிவரி தான் மெயின். நீங்கள் எங்ககிட்ட ஜாயின் பண்ணுறதே வந்து பொருள் வாங்குறதுக்காக தான். அதுக்கு வந்து டெலிவரி உங்களுக்கு பக்கத்தில் எந்த பார்சல் சர்வீஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் செக் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கிறது ரதிமீனா பார்சல் சர்வீஸு, ஓகேங்களா. அதோடது லிஸ்ட்டு வந்து நாங்கள் உங்களுக்கு அனுப்பிச்சி விடுவோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரி லொக்கேஷன் சொல்லி மெசேஜ் போடுங்க, ஓகேங்களா. டெலிவரி லொக்கேஷன் மெசேஜ் போட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் எந்த ஏரியா நீங்கள் அனுப்பிச்சி விட்றீங்களோ அந்த ஏரியாவில் சரௌண்டிங்ஸில் இருக்கிற பார்சல் ஆஃபீஸோட அட்ரஸ் வந்து உங்களுக்கு வந்து வரும்.
பார்சல் ஆஃபீஸ்.
அதில் உங்கள் வீட்டுக்கு நியர்பை எந்த பார்சல் ஆஃபீஸ் இருக்குது அப்படின்றது நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களால் டெலிவரி வந்து பிக் பண்ண முடியுமா, உங்களால் போய் எடுத்துக்க முடியுமா அப்படின்றது பார்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்கீமில் ஜாயின் பண்ணுங்கள், ஓகேங்களா. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமில் எல்லாருமே வீடியோ பார்த்துட்டு ஜாயின் பண்ணணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து வீடியோ போடலை.
ஸோ இந்த மாதிரி ஸ்கீம்ஸ்லாம் வந்து நம்ம பேமெண்ட் பண்ணுறதே எதுக்குன்னா பொருள் வாங்குறதுக்காக தான். ஸோ அதுக்காக தான் வந்து டெலிவரி ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்கோம், ஓகேங்களா. ஸோ உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த லாரி பார்சல் ஆஃபீஸ் வந்து எங்கே இருக்குது நம்ம கிட்ட கேளுங்க, உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸ் சொல்லுவோம். இதே வந்து நீங்கள் Chennai இல்லை Chennai நியர்பை தான் இருக்கீங்க அப்படின்னா டேரெக்டாக நீங்களே வந்து எடுத்துக்கிறது பெட்டர். ஏன்னா வந்து இப்போ சப்போஸ் நீங்கள் தாம்பரம், கிண்டி அந்த மாதிரி இருக்கீங்கன்னா இங்கே ஆட்டோவில் இங்கேருந்து போட்டு விடுறது கேட்டோன்னா வந்து தௌசண்ட் ருபீஸ் கிட்ட கேட்குறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கு நீங்கள் பைக் மோஸ்ட்லி எப்படியும் வச்சிருப்பீங்க. ஸோ ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பெட்ரோல் போட்டிங்கனாலே டேரெக்டாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அது உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். இல்லை நான் வந்து வேறு ஊரில் இருக்கேன் அப்படின்றீங்கன்னா நீங்கள் வந்து அந்த கொரியர் ஆஃபீஸ் அட்ரஸ் மட்டும் நம்மள்கிட்ட கேளுங்க. அந்த பார்சல் ஆஃபீஸ் அட்ரஸ் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க இல்லை உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க அட்ரஸ் வந்து நம்ம ஷேர் பண்ணி விடுவோம். அங்கே போய் நீங்கள் கொரியர் சார்ஜஸ் வந்து பே பண்ணி எடுத்துக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் பார்த்துட்ருக்கோம்ல, முந்நூறுரூவா provision. இந்த ஸ்கீம் எனக்கு வந்து டெலிவரி கொடுக்குறீங்கன்னா எவ்வளோப்பா சார்ஜஸ் ஆகும் அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ த்ரீ ஹண்ட்ரட் provision வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா, Chennai அவுட்டர்லேருந்து வெளியூரில் வெளி மாவட்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா இரநூறுபால இருந்து இரநூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் சார்ஜஸ் வந்து ஆகுது. ஏன்னா ப்ரீவியஸ் இயர் வந்து ஒரு நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி இருபது ரூபா வரைக்கும் ஆச்சு. அந்த ரேஞ்சில் நெக்ஸ்ட் இயர் பார்க்கும்போது இந்த வேல்யூ வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ரேட் சொல்லியிருக்கோம். நீங் நாங்கள் வந்து பில் வந்து உங்களுக்கு அமுச்சு விட்டுருவோம். நீங்கள் தான் வந்து பைசா பே பண்ணி நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
நாங்கள் வந்து மேலே எதுவும் அமௌண்ட் வச்சு எதுவும் சொல்கிறது கிடையாது. டெலிவரியில் உங்களுக்கு ரெசிப்ட் வந்துடும். அந்த ரெசிப்ட் வந்து உங்களுக்கு அமுச்சு விட்டுருவோம் வாட்ஸ்அப்பில். இல்லைன்னா நம்ம ஆப் வந்துச்சுன்னா நம்ம ஆப்பில் வந்து வந்துடும். அதை பார்த்துட்டு நீங்கள் ட்ராக் பண்ணி உங்கள் பார்சல் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ரொவிஷனுமே நம்ம ஸ்கீமில் இருக்குது.
ஆமாம்,
அதுக்கான டெலிவரி சார்ஜஸ் எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் வரைக்கும் ஆகும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் பொறுத்து, பார்சலோட வெயிட்டு பொறுத்து வந்து இந்த அமௌண்ட் வந்து சேஞ்சஸ் ஆகும்.
நம்ம ஊரை பொறுத்து
அவங்களுக்கு மட்டும் இவ்வளோ வந்திருக்கு, எனக்கு மட்டும் இவ்வளோ வந்திருக்கு, அந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து கேட்காதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிறது வேறு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும், நீங்கள் இருக்கிறது வேறு ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும். ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கும் ஒரு ஐநூறு கிலோமீட்டருக்கும் வித்தியாசம் இருக்குது இல்லையா?
வித்தியாசம்.
அதனால் அதுக்கேற்ற மாதிரி ரேட் வந்து தான் வந்து நம்ம கொரியர் ஆஃபீஸில் சாரி பார்சல் ஆஃபீஸில் வந்து சொல்லுவாங்க. அதனால் அதுக்கேற்ற மாதிரி ரேட்ஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து கோட் ஆகும். அதுவுமே வந்து இப்போ தெரியாது. நீங்கள் பார்சல் எப்போ எடுக்க போகிறீங்களோ அந்த டைமு அவங்க பார்சல் ஆஃபீஸில் என்ன அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணுறாங்களோ அது உங்களுக்கு ரெசிப்ட் வந்து வந்துடும். நீங்கள் பேமெண்ட் பண்ணி உங்கள் பார்சல்ஸ் வந்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக ஏன் பேமெண்ட் நீங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறோன்னா, இவ்வளோ நல்ல பொருள், தரமான பொருள், நீங்கள் கட்டுற பைசா விட அதிகமான பொருள் தான் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுக்கான அந்த மினிமம் கொரியர் சார்ஜஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் தான் பேர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீமுக்கு ஸ்பெஷல் ஆஃபர் எதனா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபருமே இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மாதம் பே பண்ண வேண்டிய ஸ்கீமு. முந்நூறுரூபா பன்னெண்டு மாதம் கட்டுறீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி அறநூறுபா கட்டுவீங்க. நெக்ஸ்ட் இயர் வந்து இந்த பொருளெல்லாம் நீங்கள் வந்து வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். அதே வந்து மொத்தமாக கட்டினா ஒன் மந்த் கன்செஷன் வந்து நம்ம ஸ்கீமுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். தமிழ் நியூ இயர் ஸ்கீம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே மொத்தமாக பேமெண்ட் பண்ணுறீங்க, நான் பல்காக பேமெண்ட் பண்ணுறேன்னு சொன்னால் எனக்கு என்னப்பா ஆஃபர் பண்ணி தரு தருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறதுனால அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் கன்செஷன் வந்து கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த த்ரீ ஹண்ட்ரட் ப்ரொவிஷன்லேயுமே வந்து ஒன் மந்த் கன்செஷன் வந்து இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு வேணும்னா இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறீங்கன்னு சொன்னால் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த ஆஃபர் வந்து அவைல் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த ஸ்கீமில் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து சூப்பரான பிராண்டடான ப்ராடக்ட்ஸ் நம்ம கொடுக்குறோம், எவ்வளோ வெயிட்டில் கொடுக்குறோம் அப்படின்றது நம்ம வந்து பார்த்துடலாம்.
ஸோ இந்த முந்நூறுரூவா provision ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐம்பத்தி ஒரு ஐட்டம் இருக்குது. ஸோ இதில் ஃபஸ்ட் ஐட்டம் என்ன பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் கேஷ் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லாமல் சூப்பரான ஒரு ஸ்டீல் பாத்திரம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் மீதி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ஒம்பது ஐட்டம் சூப்பரான தரமான மளிகை பொருள் மட்டும்தான். அது என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம P S stores provision ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா பருப்பு ஐட்டம் எல்லாமே வந்து உதயம் பிராண்ட் தான் கொடுக்குறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு கிலோ தோரம் பருப்பு வந்து தரோம், ரெண்டு கிலோ உளுத்தம் பருப்பு, அரை கிலோ கடலைப்பருப்பு, அரை கிலோ சிறுபருப்பு. சர்க்கரை பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து பாரிஸ் சுகர் பிராண்டு தான். பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ சர்க்கரை. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ பேக்கெட்டை தான் தந்துட்டுருக்கோம். ஸோ நீங்கள் இது வந்து இது வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்குமே உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும்.
இது வந்து பார்த்திங்கன்னா ருசிக்கான ஒரு பிராண்டு. நம்ம ஏரியாவில் இது வந்து ரொம்ப ஃபெமிலியரான பிராண்டு, ரொம்ப சூப்பராகவே இருக்கும் பொருள். இது பார்த்திங்கன்னா ஒரு கிலோ கோதுமை, ஒரு கிலோ ரவை, ஒரு கிலோ Maida. ஸோ இதெல்லாமே இதில் தந்துட்டுருக்கோம். அரை கிலோ கடலை மாவு, இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ருசிகா பிராண்ட் தான் தந்துட்டுருக்கோம். பாருங்கள், சூப்பரான இந்தியா கேட்டில் யூனிட்டி வந்து Basmati Rice வந்து ஒரு கிலோ பேக்கெட் வந்து தரோம். அடுத்து ரெண்டு கிலோ இட்லி அரிசி, இதுவுமே வந்து நல்ல தரமான அரிசி. சூப்பரான முந்திரி பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் வந்து தந்துட்டுருக்கோம். இதுவுமே வந்து நல்லா டேஸ்டான முந்திரி. அடுத்து பார்த்திங்கன்னா காஞ்ச திராட்சை, இது ஒரு நூறு கிராம். ஏலக்காய் அஞ்சு கிராம், வெந்தயம் நூறு கிராம், கடுகு நூறு கிராம், உடச்சக்கடலை நூறு கிராம். இதுவுமே வந்து நல்லா சூப்பராக இருக்கும் எல்லா பொருளுமே. மிளகு சீரகம் ஐம்பது ஐம்பது கிராம், ஜவ்வரிசி ஐம்பது கிராம், தேங்காய் எண்ணெய் தீப நல்லெண்ணெய் ரெண்டுமே வந்து ஐம்பது ஐம்பது கிராம். அப்பளம் சூப்பரான அப்பளம், இதுவுமே வந்து ஐம்பது கிராம் தரும். நெய் பார்த்தீங்கன்னா அரோமா பிராண்ட் தான் தரும், இதுவுமே வந்து ஐம்பது கிராம் நெய். டீ தூள் ஒரு பேக்கெட்டு, இதுவுமே பார்த்தீங்கன்னா டாடா டீ கண்ணன் தேவன் பிராண்ட் தான் வந்து தந்துட்டுருக்கோம். இதுவுமே வந்து சூப்பராக இருக்கும். அடுத்து மசாலா ஐட்டம்ஸ் பார்த்துடலாம். மசாலா பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணா மசாலா தான் வந்து தந்துட்டுருக்கோம். Mutton masala, chicken masala, chicken sixty five masala, அது மட்டும் இல்லாமல் சூப்பரான மஞ்சத்தூளுமே இருக்குது. இதுவுமே வந்து அன்னபூர்ணா பிராண்ட் தான் வந்து தந்துட்டுருக்கோம். அடுத்து துணி துவைக்கிற சோப்பு, அதுவுமே வந்து ரின் பிராண்டு தான், மூணு பீஸ் வந்து தரோம். விம்பாரு சாமான் தேய்க்கிற சோப்பு, இதுவுமே வந்து மூணு பீஸ் வந்து தரோம். கிளினிக் ப்ளஸ் ஷாம்பு, இது வந்து பத்து பீஸு. அதே மாதிரி குளியல் சோப்பு, இதுவுமே வந்து மூணு பீஸு, லக்ஸ் பிராண்ட் தான் வந்து தந்துட்டுருக்கோம். கம்ஃபர்ட் பார்த்தீங்கன்னா பெரிய பாட்டில் ஒரு பாட்டில். விம் ஜெல் லிக்விடுமே வந்து பெரிய பேக்கெட்டு ஒரு பேக்கெட்டு. பேஸ்ட்டு ஒன்று. இதே மாதிரி ஃபேஸ் பவுடருமே ஒன்று. சபீனா சபீனா இதுவுமே வந்து பிராண்டட் ஐட்டம் தான், இது ஒரு பேக்கெட்டு. அதே மாதிரி ரின் பவுடர், டிட்டர்ஜென்ட் பவுடர், இதுவுமே வந்து ஒரு கிலோ பேக்கெட்டு, இதுவுமே ரின் பிராண்டு தான் தந்துட்டுருக்கோம். ரெகுலராக நீங்கள் எல்லாருமே இதுதான் வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்கிற மாதிரி கண்டிப்பாக நம்ம ஸ்கீமில் உப்பு இருக்குது. பார்த்தீங்கன்னா கல்லுப்பு ஒரு பேக்கெட்டு, அதே மாதிரி டாட்டா சால்ட்டு தான் கொடுக்குறோம், அதுவுமே வந்து ஒரு கிலோ பேக்கெட்டு ஒன்று. அது மட்டும் இல்லாமல் ஃபங்க்ஷன்னாலே ஃபெஸ்டிவல்னாலே வந்து கண்டிப்பாக வீட்டில் ஈஸியாக செய்கிறதுக்கு நம்மளுக்கு இருக்கிறது ஒன்றே ஒன்று குலாப் ஜாமுன் மிக்ஸ் தான். ஸோ அதுவுமே வந்து கண்டிப்பாக நம்ம ஸ்கீம்லுமே இருக்குது. சூப்பரான ஒரு சேமியா பேக்கெட்டுமே வந்து நம்ம ஸ்கீமில் இருக்குது. அடுத்து ரீஃபண்ட் ஆயில் பார்த்தீங்கன்னா நம்ம லிஸ்ட்டில் சன்லேண்ட் இல்லைனா கோல்டு வின்னர்னு மென்ஷன் பண்ணியிருப்போம். இப்போதைக்கு வந்து நம்ம சன்லேண்ட் கொடுத்துட்ருக்கோம். சப்போஸ் கோல்டு வின்னர் இல்லை சன்லேண்ட் ரெண்டுத்தில் வந்து நமக்கு எது ரேட் கட்டுப்படியாதோ அது வந்து கொடுத்துருவோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பேக்கெட்டாக வந்து அஞ்சு பேக்கெட் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் இது வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்குமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இருங்க, இன்னும் லிஸ்ட்டு முடியல, இன்னும் பொருள் கூட இருக்குது பாருங்கள். சூப்பரான புளி வந்து அரை கிலோ, அடுத்து பூண்டுமே வந்து அரை கிலோ, நல்லா சூப்பராக இருக்கும் பூண்டு.
அது இல்லாமல் நல்ல நயமான வெல்லம் இதுவுமே வந்து அரை கிலோ தரோம். காஞ்ச மிளகா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ தரோம். இப்போ வந்து நமக்கு நீட்டு மிளகா வந்து அவைலபிள் இருக்குது. ஸோ அதனால் நீட்டு மிளகா காமிச்சிருக்கோம். நாங்கள் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கும்போது சப்போஸ் குண்டு மிளகா கிடச்சிச்சின்னா அதுவே வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா தரமான தனியாக ஒரு கிலோ பாக்கெட் வந்து தந்துட்டுருக்கோம். இப்போ டீட்டெயிலாக என்னென்ன பொருள் நம்ம ஸ்கீமில் வந்து தந்துட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க. ஸோ உங்களுக்கு இந்த பொருள் எல்லாமே பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக நம்ம ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். கீழே தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னா இதோட லிஸ்ட் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி விடுவோம். லிஸ்ட்டுமே நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு திரும்ப பேமெண்ட்டுன்னு வாட்ஸ்அப்லேயே கேட்டிங்கன்னா ஜிபே நம்பர் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பேங்க்கில் வெரிஃபை பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு வந்து மெசேஜ் கொடுப்போம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கீமில் வந்து இந்த கார்டுன்ற விஷயம் வந்து கிடையாது. நார்மலாக இந்த மாதிரி provision ஸ்கீம்னால எல்லாருமே வந்து கார்டு வந்து கேட்பீங்க. நம்ம ஸ்கீமில் வந்து கார்டு கிடையாது. லாஸ்ட்டாக தீபாவளி ஸ்கீமோட வந்து நம்ம கார்டு அலாட் பண்ணி கொடுக்குறதே நிறுத்திட்டோம். ஸோ இப்போதைக்கு நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா எங்கள் சைட்லேருந்து ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வரும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், எந்த ஊர், எந்த ஸ்கீமு, எவ்வளோ அமௌண்ட்டு, என்னைக்கு டேட்டில், எந்த மாதத்துக்காக பே பண்ணியிருக்கீங்க அப்படின்றது மெசேஜ் வந்து உங்களுக்கு டிராஃப்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் அமுச்சு விட்ருவோம். ஸோ ஒன்ஸ் ஸ்கீம் எல்லாருமே ஜாயின் பண்ணி முடிஞ்சக்கப்புறமா ஃபைனல் லிஸ்ட்டு எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து டிஜிட்டல் ரெசிப்ட் வந்து அமுச்சு விடுவோம். அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், எந்த ஏரியா, எந்தெந்த ஸ்கீம் வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க, பேமெண்ட் எப்போ பண்ணியிருக்கீங்கன்றது அந்த ரெசிப்டில் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்காக ஒரு நம்பருமே அலாட் பண்ணியிருப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நெக்ஸ்ட் மந்த் ஆகிடும். ஏன்னா ஸ்கீம் எல்லாருமே ஜாயின் பண்ணி முடிச்சு ஃபைனல் லிஸ்ட் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் நெக்ஸ்ட்டு மே மந்தோட பேமெண்ட்டு அனுப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டிஜிட்டல் ரெசிப்ட் வந்து நம்ம அனுப்பிவிட்டுடுவோம். ஸோ ஸ்கீமில் வந்து மறக்காமல் ஜாயின் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருக்கீங்க. ஸோ அதுக்காக ரொம்ப நன்றி. இதுவே வந்து நம்ம வந்து பல்காக உங்களுக்கு இப்போவே வேணும்னாலும் அதுவுமே வந்து அவைலபிலிட்டி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ காமிச்ச இந்த நாற்பத்தி ஒம்பது ஐட்டம் மளிகை பொருள் உங்களுக்கு இப்போவே வேணும் அப்படின்னாலுமே அதுவுமே வந்து ஆஃபர் இருக்குது. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அமௌண்ட்டு, எப்படி பே பண்ணணும், எப்போ டெலிவரி கிடைக்கும் அப்படின்றது உங்கள் ஏரியா பொறுத்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அதனால் வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா டீட்டெயில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.